ஸ்ரீ விநாயக பெருமானை வணங்கி கன்னியாகுமரி பகவதி அம்மன் அருளுடன் எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்களையும் வணங்கி இந்த பதிவினை பதிவு செய்கிறேன். நாம் ஒவ்வொருவருக்கும் நாம் என்ன ராசி என்று மட்டும் தெரியும். ஆனால் அந்த ராசியினுடைய குணங்கள் என்ன, இயல்புகள் என்ன, அதனுடைய கடவுள் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். நம்ம இன்றைக்கி ராசி மண்டலத்தில் கடைசியின் ராசியான மீன ராசியை பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் கடைசி ராசியான மீன ராசி. இது இரு மீன் ஒன்றின் வாலை ஒன்று பற்றி கொண்டு இருப்பது போல காணப்படும். இது முந்நூற்றி முப்பது பாகை முதல் முந்நூற்றி அறுபது பாகை வரை வானமண்டலத்தில் காணப்படுகிறது. அதனால் இந்த ராசியில் சூரியன் செல்லும்போது இந்த ராசியை மீன மாதம் என்று சொல்வார்கள். தமிழில் வந்து பங்குனி மாதம் என்று சொல்லப்படுகிறது. மீன ராசியின் அதிபதி குரு பகவான் ஆவார். எனவே இந்த ராசியில் பிறந்தவர்கள் எதிலும் நேர்மை, நம்பிக்கை, நாணயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குரு அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இருக்கிற என்பது ஏழு தான். ஏழு கோள்களிலே மிகப்பெரிய கோள்கள் என்பது இந்த குரு பகவான் தான். அதனால் பெரிய மனிதருக்கு காரகம் வைக்கிறார். நேர்மை, நீதி, நியாயம், நம்பிக்கை, நாணயம் கொண்டவர விஷயங்களாக இவங்க இருப்பாங்க. ஆன்மீக விஷயங்களுக்கு நிறைய செலவு செய்பவர்களாகவும் இருப்பார்கள். ஆன்மீக விஷயத்தில் மிகவும் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். மீன லக்கணத்தில் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் அமைந்தால் ஆன்மீகத்துறையில் சாதனையாளர்களாகவும் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்பவர்களாகவும் ஆன்மீக சொற்பொழிவாளர்களாகவும் திகழ்வார்கள். வங்கி, கருவூலம் போன்றவர்களை தலைமை பொறுப்பில் இருப்பவர்களாகவும் ஆலோசனை தருபவர்களாகவும் இருப்பார்கள். சனியின் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் மீன லக்கணம் அமையப்பெற்றவர்கள் ஆன்மீகம், கருவூலம், வங்கி சார்ந்த துறைகளில் பணியாளர்களாக இருப்பார்கள். இவைகளின் மூலம் குறிப்பிட்ட அளவு பொருள் ஈட்டி இதே துறையில் சொந்தமாக தொழில் செய்யும் நிலைக்கு தங்களை உயர்த்தி கொள்வார்கள். லக்கணம் புதனின் நட்சத்திரமான ரேவதியில் அமையப்பட்டவர்கள் ஆன்மீக பத்திரிகை நடத்துதல், ஆன்மீக சொற்பொழிவு போன்ற துறைகளிலும் சார்ட் அக்கவுண்டன்ட், வரி வசூல் துறை போன்றவைகளும் இருப்பார்கள். ஆசிரியர் பணியும் பணப்புழக்கமுள்ள இடங்களில் வேலையும் இவர்களுக்கு ஏற்றதே. இது ஒரு நீர் ராசி என்பதால் இதை லக்கணத்தமாக கொண்டவர்கள் எதையும் தொலைநோக்கு திட்டத்தோடும் தன்னலம் கருதாமல் பொது நோக்கில் செயல்படுவார்கள். இது ஒரு உபயராசி என்பதால் காலத்துக்கேற்ப புதிய புதிய மாற்றங்களை கொண்டு வருவதிலும் எதிலும் நிலையாக இல்லாமல் அவ்வப்போது சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தக்கபடி தன் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றிக்கொள்பவராக இருப்பார்கள். மற்றபடி இந்த ராசியினுடைய விவரங்களை பற்றி இப்போ பார்க்கலாம்.
ராசி கட்டத்தில் கடைசி ராசியான மீனம், அதாவது பெண் ராசி, இரட்டை ராசி, உபய ராசி, உக்கும ராசி எனப்படும். இது ஒரு நீர் ராசியாகும். தர்ம ராசி என்றும் கூறப்படுகிறது. மீனம், கடகம், விருச்சிகம் இவை மூன்றும் வெகு பிரஜைகளை சிருஷ்டிக்கும் ராசியாகும். அதாவது வந்து நிறைய விஷயங்களை உருவாக்கும் ராசியாகும். திசை வந்து வடக்கு திசை. உறுப்பு இந்த ராசியினுடைய காலபுருஷ அங்கத்தின் உறுப்பு பாதம் ஆகும். சின்னம் ஏற்கனவே பார்த்துட்டோம், மீன். நிறம் வந்து இள மஞ்சள் நிறம், சந்தனம், வெண்மை என்றும் கூறப்படுவது உண்டு. இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த நிறத்தை நம்ம வண்டி வாகனத்துக்கும் வீட்டில் அதாவது வெள்ளை அடிக்கவும் இந்த விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். காலம் வந்து இரவில் வலிமையான ராசியாகும். ஆங்கிலத்தின் பெயர் பிஷஸ். பஞ்சபூதத்தன்மை, அதாவது தீ, மண், காற்று, நீர் என்ற ராசி வரிசையில் நீர் ராசி பெறுகிறது. ராசியினுடைய தன்மை அதாவது சுப ராசியாக இது கருதப்படும். சௌமிய ராசி, சுபராசி என்றெல்லாம் கூறப்படும். இந்த ராசியினுடைய இடம் நீர்நிலைகள், கடல், குளம், ஆறு, இதெல்லாம் இந்த ராசியினுடைய இடங்கள். அதாவது நீர்நிலைகள் என்றாலே இதெல்லாம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. மாதம் வந்து பங்குனி மாதம், அதாவது பங்குனி மாதம் சூரியன் இந்த ராசியில் பிரவேசிப்பார். ராசியினுடைய கால அளவு நாலேகால் நாழிகை. இது தோராயமானது. அட்சரேகை தீர்க்கரேகை பிரகாரம் மாறுபாடை கொண்டது. ராசியில் அடங்கும் நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தின் நாலாம் பாதம், சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், புதனுடைய ரேவதி நட்சத்திரங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் இந்த ராசியில் அடங்கும். உதயம் அதாவது தலை அல்லது பிருஷ்ட உதயம் என்று இது சொல்லப்படும். அதாவது உபயோ உதயம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ராசியினுடைய ஜாதியும் பிராமணர் வர்க்கம். ராசியினுடைய ஆட்சி பெறும் கிரகம் குரு. ராசியின் உச்ச அதிபதி இந்த ராசியில் வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெறுகிறார். அதாவது குருவனுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சத்தை பெறுவார். ரெண்டு பேருமே குருன்றதால இவர் வீட்டில் அவர் உச்சம் பெறுவது சரியானதாகும். ராசியின் நீச்ச அதிபதி நீசமாகும் கிரகம், வலுவை இழக்கும் கிரகம். இந்த ராசியில் வலுவை இழக்கும் கிரகம் புதன். அதாவது குரு என்பவர் நீதிமான், புதன் என்பவர் வியாபாரி. அதாவது வந்து கொஞ்சம் நேர்மையானவங்ககிட்ட வியாபார தந்திரம்லாம் எடுபடாது அப்படிங்கிறதுக்கு தான் இதில் நீச்சம் புதன் என்று வச்சுருக்கிறாங்க. மூலத்திரிகோணம் அப்படின்னு பார்த்தா எந்த கிரகமும் இல்லை. ராசியின் நட்பு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், ராகு, கேது. ராசியின் பகை கிரகங்கள் புதன், சுக்கிரன். ராசியில் சமம் பெறும் கிரகங்கள் சந்திரன், சனி. ராசியில் பகை பெறு கிரகங்கள் எதுவும் இல்லை. புதன், சுக்கிரன் இருவரும் பகைவர்கள் என்றாலும் ராசியில் நீச்சம், உச்சம் ஆகிய நிலைகளை பெறுவார்கள். ராசியினுடைய யோக கிரகங்கள் சந்திரனும் செவ்வாயும். இந்த ராசியில் பாப கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன். இவர் ராசியில் நட்பு பெறுகிறார். குருவுக்கு நண்பர் என்றாலும் ராசிக்கு ஆறாம் இடமான ஒரு அசுபஸ்தானத்துக்கு அதிபதியாவதால் ராசிக்கு பாவராகி விடுகிறார். புதன், சுக்கிரன், சனி பதினொன்று பன்னெண்டு இடங்களுக்கு ஆதிபத்தியம் பெறுவதால் பாவரும் அல்லாத சுபரும் அல்லாத நடுநிலை வகிப்பவராக ஆகிறார். இதிலும் அவர் பன்னெண்டு கூடிய ஆதிபத்திய சிறப்பை அதிகம் பெற்றால் பாவராகி விடுவார். அதாவது பதினொன்றாம் இடத்துல இருந்தால் சுபராகவும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் பாவராகவும் ஆகிவிடுவார். இந்த ராசிகளுடைய மாரகஸ்தானம் ஏழு பதினொன்று. அதாவது ஏழுக்குரிய பாதகாதிபதி புதன், பதினொன்றுக்குரியவர் சனி. அதனால் புதனும் சனியும் மாரகாதிபதிகளாகவும் பாதகாதிபதிகளாகவும் ஆகிவிடுகிறார்கள். பாதகஸ்தானம் ஏழாம் இடம், பாதக அதிபதி புதனாகிறார். இந்த ராசியினுடைய தெய்வம் தட்சிணாமூர்த்தி என்கின்ற சிவன். கோவில் வந்து திருவானைக்காவல், திருச்சி, ஆலங்குடி, கும்பகோணத்தில் இருக்குது. மீனராசியில் பிறந்தவர்கள் மிகவும் எச்சரிக்கையான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதிலும் பிடி கொடுக்காமல் நழுவிக்கொள்ளும் சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள். ஆனால் வாக்கு கொடுத்துட்டா மாற மாட்டாங்க. வாக்கு சுத்தமுடையவர்கள் எளிதும் வாக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. கல்வி சாஸ்திரங்களில் அதிக விருப்பமுடையவர்கள், பேராசை இல்லாதவர்கள், போதுமென்ற மனம் கொண்ட பெருந்தன்மை உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். பாதத்தை குறிக்கும் ராசி என்பதால் அதிகம் பெரும்பாலும் நடப்பதை விரும்புவார்கள். நெடுந்தூரம் சளைக்காமல் நடப்பார்கள். பச்சை தண்ணீரில் அதுவும் நீண்ட நேரம் குளிப்பதில் ஆர்வமுடையவர்கள். அநேகர் உஷ்ணத்தை வெறுப்பவர்களாகவும் உஷ்ணம் ஒத்துக்கொள்ளாதவர்களாகவும் இருப்பார்கள். நல்ல தர்ம சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணும் உபகாரிகளாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் புகழ் பெற்ற தொழில்களையே செய்வார்கள். ஆசிரியர், பேராசிரியர், நீதித்துறை, நிதித்துறை, தெய்வ காரியங்கள், பொது சேவை போன்ற விஷயங்களில் நாட்டமுடையவர்கள். மதாதிபதிகள், மடாதிக்க நிர்வாகம் போன்றவைகளை மேற்கொள்வார்கள். தன வசதி பெருமளவு இல்லாவிட்டாலும் கூட புகழ், செல்வாக்கு, கீர்த்தி உடையவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் இவர்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். இதுவரை நம்ம எல்லா ராசிக்காரங்களை பற்றியும் எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் வேறு பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம பதிவுகள் நமக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு மற்ற விஷயங்கள் எனக்கு ஊக்கம் அளித்தால் மேலும் பல பதிவுகளை உங்களுக்காக தருவேன். நன்றி, வணக்கம்.